மறைஞான வணக்கம். நீ வாலிபனா இருந்தாலும் சரி, வயோதிகனா இருந்தாலும் சரி, நீ விரும்புறது நடக்கணும்னாலும் சரி, நீ வெறுக்கிறது நடக்கக்கூடாதுனாலும் சரி, உன்னுடைய உள்ளுணர்வு உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஆனால் உள்ளுணர்வை கவனிக்க கூட உனக்கு தெரியாமல் பழகிட்ட. அது பெரிய விஷயம்னா யாரியவத்தையெல்லாம் கிடையாது. சில முறைகள் மூலமாக உள்ளுணர்வை கவனிக்க நான் கற்றுத்தர ரெடியாக இருக்கேன். உள்ளுணர்வு உங்களை சரியாக வழி நடத்தும். புரியுதா? நீ கேரா ரோட்டில் பிளாட்ஃபார்மில் இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரனா தூக்கம் இல்லாமல் கட்டில் பறந்து கிடந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தீர்வை உங்கள் உள்ளுணர்வு தரும். வேறு யாரையும் நம்பி போய் வாழ்க்கையை வீணாக்க வேணாம். உங்கள் வாழ்க்கை உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீ வெறுக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னா உள்ளுணர்வு பயிலரங்கத்தில் கலந்துக்கோ. உள்ளுணர்வு உன்னைய நிச்சயமாக வாழ வைக்கும். அது விதியோட சதியை முறியடிக்கும். பேரன்பு வந்தனம்.